நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
தனியமாக இந்த அரசுகள் தலித் தலைவர்களை ஒழித்ததை வரலாறாக வைத்துக் கொண்டு இன்று திராவிடத்தை வைத்துக் கொண்டிருக்கிற உங்க திராவிடத்திற்கு ஓனர்ஷிப் யாருன்னு கேட்டா எங்களுடைய அயோத்திதாச பண்டிதர். அதே போன்று பெரியாருக்கு பெயர் யார் வைத்தது என்றால் எங்களுடைய பாட்டி மீனாம்பாள். அதற்கு பிறகு ஈவேரா ராமசாமி நாயக்கர் இன்று முதல் பெரியார் என்று அழைக்கப்படுவார் என்று 1928 ஒத்தவாடை அந்த கொட்டகையிலே பெரியாரை ஈவேரா ராமசாமி நாயக்கரை அழைத்து தந்தை சிவராஜருடைய மனைவி மீனாம்பாள் தான் ஒரு தலித் பெண்மணி தான் பெரியார் என்றே பெயர் வைக்கின்றார். அண்ணாவிற்கும் நம்முடைய பேரறிஞர் பெரியார் அவர்களுக்கும் சென்று பாபா சாஹேப் அம்பேத்கரிடம் பாடம் படித்து வந்தவர்கள். அவர்களிடம் பாடம் படித்தவர் தான் கலைஞர். உங்கள் கட்சிக்கு வரலாறே நாங்கள் தான் முகப்புரை. இதையெல்லாம் மறைத்துவிட்டு எங்கள் தலைவர்கள் வளர்ந்தாலோ, எங்கள் தலைவர் எந்த அளவிலே அந்த தலித் லீடர் வந்து அனைத்து மக்களுக்கான சக்தியாகவும் அனைத்து சாதிகளுக்கான தலைவராகவும் ஒரு ஒருங்கிணைப்பை ஏற்படுத்துகின்றார்கள் என்றால் அந்த தலைவர்கள் இந்த திராவிடங்களால் ஒழிக்கப்படுகின்றன. ஒழிக்கப்படுவது மட்டுமல்லாமல் சாதாரணமாக நீங்கள் இன்வெஸ்டிகேஷன் கூட அந்த அண்ணனை கொலை செய்தீர்கள், அண்ணன் கட்சியை கொலை செய்ய முயற்சி செய்தீர்கள், அண்ணனுடைய வழக்கை கொலை செய்வதற்காக நீங்கள் முயற்சி செய்து அந்த இன்வெஸ்டிகேஷனிலே முக்கியமான அரசியல் புள்ளிகள் எந்த விதத்திலும் அவர்கள் விசாரணை செய்யவில்லை என்று உயர் நீதிமன்றம் உங்களை சம்பட்டி அடி அடித்திருக்கின்றது. அப்படி அடித்தும் நீங்கள் திருந்தாமல் உச்ச நீதிமன்றம் சென்று சென்று இடைக்கால தடையை மூன்றாவது இரண்டு முறை தோற்கடித்தேன். உச்சை படுகொலை செய்த இந்த மாநில அரசாங்கத்துடைய ஒரு திமுக திராவிட முன்னேற்ற கழக முதலமைச்சருடைய வீட்டு அதாவது தொகுதியுடைய அந்த தொகுதியிலே வீட்டு வாசலிலே கொலை செய்யப்பட்ட எங்களுடைய மாபெரும் தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குடைய வழக்கு சிபிஐக்கு எடுத்து செல்லப்படும், இடைக்கால தடை உடைத்து எறியப்படும் என்று பாபா சாஹேப் அவர்களின் பால் இங்கு உறுதியேற்று சிபிஐக்கு அந்த வழக்கை மீண்டும் எடுத்து சென்று உங்கள் அரசியல் குற்றவாளிகளை உங்கள் முகங்களை தோலுரிப்போம். யாரெல்லாம் பின்னாடி நின்று சரி செய்தீர்கள், யாரெல்லாம் இந்த கொலைக்கு உறுதுணையாக இருந்தீர்கள், யாரெல்லாம் கோடிக்கணக்கிலே பணம் செலவு செய்தீர்கள், அனைத்தையும் எடுத்து கடைசியாக செல்போனுக்கு சார்ஜர் போட்டு கொடுத்து அண்ணனுடைய கொலைக்கு உதவியாக இருந்தவர்கள் வரை கண்டிப்பாக இதை கைது செய்யாமல் விடமாட்டோம். இந்த வழக்கு இடைக்கால தடையை தானே ஒழிய முழுமையாக சிபிஐக்கு போட்ட உத்தரவு சிபிஐயில் மாறியதாகத்தான் இருக்கின்றது. ஆனால் அரசு ஊடகங்களும் அரசு சம்பந்தப்பட்ட ஊடகங்களும் பெண் நிறுவனம் என்று ஒரு நிறுவனத்தை அரசாங்கம் வைத்திருக்கின்றது. அந்த அரசாங்கத்தை பெண் நிறுவனத்தோட வேலை என்ன என்றால், இன்று ஆனந்தன் இங்கு பேசிவிட்டு சென்றானா அவனுடைய பேட்டியை போடாதே, அவனுடைய பேச்சை போடாதே, அரசுக்கு எதிராக இருக்கின்றதா அந்த பேச்சை போடாமல் இருப்பதற்கு அந்த செய்தி நிறுவனங்களுக்கு நீ பணத்தை கொடுத்து அடைத்துவிடு, இப்படி என்று ஒரு கட்டுப்பாடை விதிப்பதற்கு கேவலமாக இல்லை, ஜனநாயகத்தை குரல் வழியை நெருக்கின்றீர்களே, நீங்கள் 1000 கோடி லாட்டரி சீட்டில் ஊழலிலும், 5000 கோடி மணல் ஊழலிலும், 10,000 கோடி டெண்டர் ஊழலிலும், எங்கு டெண்டர் விட்டா சதுப்பு நிலத்திலே 2000 கோடி ஊழலும், இப்படி ஊழல் செய்து உங்களுடைய குடும்ப வளங்களை பெருக்கிக் கொண்டு மற்ற தலித் தலைவர்கள் வளர்ந்து விட்டார் என்று ஒரு நல்ல பேண்ட் சட்டை நல்ல மக்களை திரட்டி ஒரு ஆளு வந்து பேசுறாங்க இல்லாம அவரோட வழக்கை முன்னெடுக்காம அனைவரையும் நீங்க வந்து ஒடுக்க பார்ப்பது என்பது வன்மையாக கண்டிக்கக்கூடியது. ஜெய் பாரத்.
இந்த வந்து ஆட்சியில் நடக்கிற அட்டுழியத்தை யாரும் பேசிடக்கூடாது. அதனால் வந்து எல்லா மீடியாவும் ஊடகங்களையும் கட்டுப்படுத்துறதுக்கு பல ஆயிரம் கோடி செலவு பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட். இந்த சப்ஜெக்ட் பாருங்க, உலகத்திலேயே இன்னைக்கு இருக்கின்ற மிகப்பெரிய, அதாவது இந்த 100 ஆண்டுகளிலே தோன்றிய மிகப்பெரிய அறிவாளி என்று பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் போற்றப்படுகின்றார். இது சுமார் ஒரு 2 ஏக்கரில் கட்டப்பட்டுள்ள இந்த மணிமண்டபத்திலே உத்தரப்பிரதேசத்தை இங்கு ஒப்பிட வேண்டும் என்றால் 103 ஏக்கரிலே மணிமண்டபம் கட்டப்பட்டிருக்கின்றது. உலக வரலாற்றிலே கின்னஸ் சாதனையிலே 15 லட்சம் பேர் ஒரே நேரத்தில் கூடும் இடமாக அது இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே சாதாரணமான இந்த மணிமண்டபம் வந்து பொதுமக்கள் அவரை, ஐயா அவர்களை அவரை பார்த்து அவருக்கு மரியாதை செலுத்திவிட்டு அவர்களுக்கு ஒரு வணக்கம் செலுத்திவிட்டு செல்வதற்கு கூட உள்ளே தண்ணி அருந்தக்கூடாது, உள்ளே சாப்பிடக்கூடாது, உள்ளே போபவர்கள் ஊமையாக செல்ல வேண்டும். ஊமைகளுக்கு வாய் திறக்க வைத்து கான்ஸ்டிடியூஷனிலே அவர் சுதந்திரமாக பேச்சு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்த பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுக்கு அவருடைய மணிமண்டபத்திலே வருகின்ற பொதுமக்கள் ஊமையாகவும் அடிமைகளாகவும் இருக்கின்றவர்களுக்கு அவருக்கு சென்று அவரை எந்த விதத்திலும் அவரை பற்றி பேசக்கூடாது, அது எந்த விதத்திலும் ஒலிபெருக்கியை பயன்படுத்தக்கூடாது, என்ன கட்டுப்பாடு என்று தெரியவில்லை. இது ஒரு மட்டமான கட்டுப்பாடு. அதை விட நீங்கள் யாரும் வராதீர்கள், நாங்கள் இதை மூடி விடுவோம், சங்கதிக்கு நீங்கள் வந்து தூரம் இருந்து பார்த்து விட்டு செல்லுங்கள் என்று கூட சொல்லியிருக்கலாம். இது இந்த திராவிட மாடல் அரசு என்று சொல்லக்கூடிய சமூக நீதி அரசு என்றது பாபா சாஹேப் அம்பேத்கரை ஒதுக்கிவிட்டு சமூக நீதி வந்து விடுமா? பாபா சாஹேப் அம்பேத்கருடைய மணிமண்டபத்திலே அவருடைய பாலிசியும் அவருடைய கொள்கை பிள்ளைகளையும் மடக்கிவிட்டு அவர்களை எதுவும் பேசக்கூடாது என்று சொல்லிவிட்டு சென்று விட்டால் அதன் அடிப்படையிலே இந்த மக்கள் கூடுவதையும் மக்களுடைய இந்த அழுத்தம் குறைப்பதையும் மற்ற அவர்களுக்குள்ள அரசாங்கத்துடைய பவர் கான்ஸ்டிடியூஷனல் மிஷினரியிலே இருக்கக்கூடிய பியூரோகிராட்ஸுடைய பவரை வைத்து அடக்கிவிடலாம் என்று நினைத்தால் இந்த நிலைமை கண்டிப்பாக உங்கள் ஆட்சி நீடிப்புக்கு இது கரெக்டாக இருக்காது. அடுத்த முறையில் நீதி கிடைக்காமல் சிபிஐ விசாரிக்கின்ற வழக்கை நாங்களே விசாரித்துக் கொள்கின்றோம் என்று நீங்கள் கேட்கின்றீர்களே, நீ உங்கள் மீது தான் பிரச்சனை என்று சொல்லுகின்றோம். அதை நாங்களே விசாரித்து ஒரு உதாரணத்துக்கு ஒருவர் மீது ஒரு குற்றம் சுமத்தினால் அவர்கள் நாங்களே அதை விசாரித்து முடித்துக் கொள்கின்றோம் என்று சொல்வது என்பது இது இயற்கை நீதிக்கு எதிரான நீதி. அப்படிப்பட்ட ஒரு இயற்கை நீதிக்கு எதிரான விஷயத்தை இந்த மாநில அரசாங்கம் செய்து கொண்டிருக்கின்றது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. பாபா சாஹேப் அம்பேத்கருடைய இந்த நினைவு நாளிலே தலித் மக்களுக்கான, தலித் மக்கள் மட்டுமல்லாமல் தலித் தலைவரை கொன்றால் கூட உச்சநீதிமன்றமே சொன்னாலும் அந்த உச்சநீதிமன்றம் சொன்ன உத்தரவை கூட நாங்கள் மதிக்க மாட்டோம் என்று தமிழக அரசு அந்த சிபிஐக்கு பண்டல்களை ஒப்படைக்காமல் தலித் ஒருவருக்கு கொலையே செய்யப்பட்டாலும் அநீதி இழைக்கப்பட்டாலும் நீதி கிடைக்க விடமாட்டோம் என்று ஒரு நீதியை இழிவுபடுத்துகின்ற இந்த அரசாங்கம், அதற்கு தான் இவர்கள் RSS மாட்டிக்கொண்டு சில நேரத்திலே அவதிப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஆட்கள் தலித்துகளை இவர்கள் ஒடுக்கின்றார்கள், இவர்களை RSS ஒடுக்குகின்றது. இது ஒரு சர்க்கிள் போல வருகின்றது ஒழிய இவர்களோட அடக்குமுறை இந்த தேர்தலில் எடுபடாது. எங்கள் அண்ணனுடைய அந்த கொலைக்கு நீதி கிடைக்கவில்லை என்றால் தேர்தல் கமிஷன் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு அவர் கொலை செய்யப்பட்ட அந்த புகைப்படங்களை வால்போஸ்டாகவும் படங்களாகவும் நாடு முழுவதும் ஒளிபரப்பி இந்த திமுக அரசை தோற்கடிக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.